வணக்கம். அடுத்த பெண்ணாக நான் நினைக்கிறது நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்த சூர்பனகை. அந்த சூர்பனகை பார்த்தீங்களா? சில நேரம் சொல்லுவாங்க, ராமர் அவகிட்ட பகுடி பண்ணார். என்ன, ஏ பெண்ணே அங்கே பாரு, அந்த ஒருத்தன் இருக்கிறான் பார்த்தியா, என்னை விட கலரா, அவன்கிட்ட போ, அவனுக்கு தான் கூட மனைவி இல்லை அப்படின்னு லக்ஷ்மணன்கிட்ட கை காட்டி விட்றாரு. அவரே அடித்து விரட்டி விட்ருக்க தானே, தாடகை அடித்தவர் தானே அவர். அவளை அடித்து விரட்டி விட்டுருக்கலாம்ல, தன்னோட மனைவி கிட்ட தானே அவ டார்ச்சர் பண்ணுறாரு. ஆனால் எங்கே மாற்றி விட்றாரு? ஏன்னா அவள் வந்து ராமர் மேலே ஆசைப்படுறா. ஏன்னா சில பெண்கள் அப்படி தான், மனைவியே பக்கத்தில் இருந்தாலும் அந்த ஆண்கள் மேலே ஆசைப்பட்டு இழுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் இவர் ராமர், அதனால தான் ஏகபத்தினி விரதம் இல்லை, ஏக் பத்னி, ஒரு பத்தினி, ஒரு பத்தினி. அவங்க அப்பாவுக்கு எத்தனை மனைவி மாதிரி இருந்தாலும் அந்த வம்சத்தில் வந்த அந்த பையனுக்கு ஒரு மனைவி தான் இல்லையா? அதனால தான் ஏக பத்தினி பத்தினி விரதம், ஏக் பத்தினி அவருக்கு. அந்த பெண்ணை அவர் டார்ச்சர் பண்ண வர்றா அந்த சூர்பனகை. ஆனால் அவர் எங்கே ஷிஃப்ட் மாற்றி விட்றாரு லட்சுமணன்கிட்ட. ஏன்னா ராமருக்கு தெரியுது, இவளோட சகோதரன் தான் அங்கே இருக்கிறவன், அவனை இழுத்துட்டு வர வேண்டியதுதான் நம்ம வேலை அப்படிங்கிறது. இப்போ இது எப்படிங்க ஒரு மனுஷனாக பிறந்தாராம், அவருக்கு எப்படிங்க தெரிஞ்சிருக்கும்? நீங்களே யோசித்து பாருங்கள். சாதாரண ஜோசியக்காரன் அவனுக்கு தெரியுது, பின்னாடியே போயிடுறீங்க. சாதாரண குடுகுடுப்பக்கார பொம்பளை அவங்களுக்கு தெரியுது பின்னாடி நடக்க போகிறது, பின்னாடியே போயிடுறீங்க. ஒரு கிரகங்களை ஒரு பகவான், இது இப்போ நடந்த கதை இல்லைங்க, திரேதா யுகத்தில் நடந்தது. துவாபர யுகத்தில் கண்ணன் திரேதா யுகத்தில் நடந்த ஒரு மனிதன் இல்லையா? அது ராஜ வம்சத்தில் பிறந்த, அதுலேயும் ஒரு குருகுலத்தில் போய் கல்வி பயின்ற அந்த அந்த மானிட பகவான், நீங்கள் உணருங்க உணராமல் இருங்க, பகவான் ராமருக்கு ஏன் முன்னாடியே நடக்கிறது தெரிஞ்சிருக்காது? அதனால் அவருக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது தான் என்னோட தாட். அதனால் சூர்பனகை ராமர் அவளுக்கு வந்து அவளுக்கு தேவை ராமராக இருந்தால் என்ன, லட்சுமணனாக இருந்தால் என்ன அப்படிங்கிறது தான். அதனால் அவ வந்து இந்த மனசை மாற்றிட்டு மாற்றிட்டு போவாங்கள்ல பொண்ணுங்க, அப்படின்னா ஏ நீ இல்லாட்டினா என்ன, என்னோட இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேரக்டர் உள்ள பெண்கள் சூர்பனகை மாதிரி தான். நீ என்ன இன்னைக்கு நீ வந்தேன்னா ஓகே, அட இவனை விட அவன் நல்லா பணக்காரனாக இருக்கானே அப்படின்னு போகிற பெண்கள் சத்தியமாக சூர்பனகை தான் என்னை பொறுத்தளவுக்கு. அவளுக்கு ஒரு மோட்சம். அவளை வந்து லக்ஷ்மணன் மூக்கை அறுத்து விட்டுறாரு. ஆனால் கடைசியில் எல்லாமே அழிஞ்சு நிற்கும் போது என்னடா பொருள், என்னடா அழகு, எல்லாமே போச்சே அப்படின்னு நினைக்கிற, தன்னோட கணவனுக்காக பழி வாங்க வந்தேன் அப்படிங்கிற உள்ளக்க இருக்கிற கங்கு வந்து ராவணன் தன்னோட கணவனை வந்து வதம் பண்ணிட்டான், அதனால் நான் அந்த பழி வாங்கணும் அப்படின்னு அவள் வந்து நினைக்கிறதா சொல்லுவாங்க. ஆனால் எப்படினாலும் சூர்பனகைக்கும் ஒரு சின்ன மோட்சம்தான். ஏன்னா ராமரை சந்திச்சிருக்கா, ஏன்னா ராமரை விரும்புகிறேன்னு சொல்கிறா. கடைசியில் எல்லாமே அழிஞ்சதுக்கப்புறம் தலை குனிஞ்சு நிற்கிறா. அது நம்ம மனசில் உள்ள அகங்காரம் மடிந்து போகிறதுக்கு உண்டான ஒரு மோட்சம். அதனால் சூர்பனகையும் ராமனால் பயன்பெறுகிறார்.